உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, தனுசு ராசி அன்பர்களுக்கு தனது நட்பு கிரகமாகப்பட்ட செவ்வாய் பகவான் தனது பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டில் தனது சுய வீட்டில் நின்று அவரது பார்வை மீண்டும் அஷ்டம பார்வையால் விருஷ விருச்சகத்தில் தனது வீட்டையே மீண்டும் பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களது வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கும். அது மட்டுமல்ல, இந்த குரு பகவான் உங்களது ராசிக்கு அதிபதி ஆறாம் வீட்டில் நின்று அவர் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒருபுறம் குரு பார்வை உங்களது குடும்பஸ்தானத்தில் மட்டுமல்லாம பன்னெண்டாம் வீட்டிலேயே செவ்வாயும் பிளஸ் குருவும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு. இதுல கடந்த ஏழரைச்சனியிலிருந்து நீங்க சந்திச்ச பல்வேறு வித பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. இந்த தீர்வு பன்னெண்டாம் வீட்டை மாபெரும் பலம் பெற்ற இரு கிரகங்களுடைய பார்வை விழும் பொழுதும் அதனுடன் உங்களது பதினோராம் வீட்டில் செவ்வாய் டைரக்டா ஏழாம் பார்வையை பார்த்து பத்தாம் வீட்டில் உங்களுக்கு குரு பார்வை மீண்டும் விழும் பொழுது நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எது இருந்தாலும் அது உயர்தரமான மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையும். அப்போ விருச்சிக ராசியில் விழக்கூடிய இந்த பார்வை தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை தரும். இந்த அமைப்பு நாற்பத்தி ஒரு நாட்கள் மட்டுமே, ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் உங்களுக்கு பனிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களை சரியா பயன்படுத்தணும். தனுசு ராசி அன்பர்கள்னா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தன்னை பொறுத்தவரையிலையும் மற்றவங்களை வாழ வச்சு நிம்மதியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய மனசு இயற்கையாகவே உண்டு. நீங்களும் வளரணும், மற்றவங்களும் வளர வைக்கணும். உங்களுடைய வார்த்தையில் அவ்வளோ பலம் இருக்கும். உங்கள் வார்த்தையில் எப்பேற்பட்ட ஒரு தீய குணமுடையவன் கூட அவனுடைய மனசை மாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சும் செயலும் இருக்கும். இதுல தனுசு ராசி அன்பர்கள் குறிப்பா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதனுடைய தன்னுடைய நட்பும் சரி, பாசமும் சரி, பந்தமும் சரி, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அப்பேற்பட்ட கடந்த காலகட்டங்களில் நீங்க வந்த பாதையில நடந்த பல்வேறு விதமான துரோகங்களும் மன அழுத்தமும் நீங்க பட்ட பாடுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காத நிலையும் உங்க வாழ்க்கையில ரொம்ப மன அழுத்தங்களை கொடுத்துருச்சு.
கடந்த அஞ்சு வருஷத்துல குறிப்பா சொல்லணும்னா பிரச்சனைகள் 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 பல்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாகி பல நெருக்கடிகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில் இதிலிருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கு இந்த பார்வையால உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் இடம்ன்றது ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், அது மட்டும் இல்ல புத்திர பாகியமும் பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதை விட உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இல்லாத மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கும். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியில பெரிய லெவல்ல மாறுதல்கள் உண்டாக போகுது. அந்த மாறுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்க செய்ய முடியாத வேலையை கூட செய்து முடிப்பீங்க. அதுவும் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் விலகும். இத்தனை நாளா பார்ட்னர்ஷிப் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியே தொழில் விட்டுட்டு வெளியில வந்துடலாமா, நமக்கு இந்த தொழிலை மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, நாளுக்கு நாள் மெயின்டெனன்ஸ்க்கே பணத்தை கடன் வாங்கி போடக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை நம்ம சந்திச்சிட்டோம்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இது அப்படியே எதிர்ம எதிர்மறைவா மறையும் மாறும். ஏன்னா இத்தனை நாளா நீங்க என்னென்ன செஞ்சு அது நல்ல செயலை உண்டாக்கி ஆப்போசிட்டான ஒரு சூழ்நிலை உண்டாக்கிடுச்சு. அப்போ இந்த சூழலை நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு வந்து அழகா ஒத்துழைப்பு கொடுக்கும். நூறு சதவீதம் பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த பார்வையால் தொழில் வளம் பெருகும். தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய கிளைண்டும் சரி, வேலையாட்களும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் அல்லாமல் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி, எல்லாம் ஒன்றிணைந்து நிம்மதி சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா dhanusu Rasi என்பவர்கள் எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்டாச்சு. தொழில் ரீதியிலையும் பாதிக்கப்பட்டீங்க, வேலை ரீதியிலும் சிக்கல் அடைச்சிங்க, ஏன் குடும்ப ரீதியில நிம்மதி இழந்து சந்தோஷத்தை இழந்து தனக்கு வேண்டியவங்க தன்னோட இருந்தவங்களே தன்னை காயப்படுத்தி இன்னைக்கு வீட்டை விட்டு வனவாசம் வந்தவங்க எத்தனையோ பேர், இடம் விட்டு இடம் மாறினவங்க எத்தனையோ பேர், எவ்வளவு இடமாற்றங்களை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தத்துக்கு ஆளானீங்க. ஆனால் உங்க மன அழுத்தமும் எல்லாத்துக்கும் ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கவலைகள் வேண்டாம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால மிகுந்த மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, நிம்மதி கிடைக்க போகுது, சந்தோஷங்கள் உண்டாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக நாலாம் வீட்டிற்கு அதிபதி தான் குரு. அவரது பார்வை குடும்பஸ்தானத்தில் வெல்றதுனால உங்களுக்கு தாய் வழி உறவு முறையிலேயோ தாய் வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் வரக்கூடிய சொத்துக்கள் ரொம்ப நாளாக தடப்பட்டு நிற்குதுன்னு நினைச்சிங்கன்னா அது உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் நான்காம் வீடுன்றது மண், மனை, பூமி, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள். அப்போ வண்டி வாகனங்கள் ரீதியில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், புதுசாக வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பூமி, இந்த செவ்வாய் பகவான் பூமிக்கு உகந்தவர். அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பூமி சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாக இது இருக்கும். இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் நிறைய பேர் கிரயம் பண்ணுவீங்க.
அதே நேரத்தில் வீடு திடீர்னுட்டு அமைச்சு அதுக்கு புண்ணியாசனம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். இதுலேயும் சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் அமைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் யோகமாக உங்களுக்கு இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு, வெளிநாடு போகணும்னு நினைச்சவங்களுக்கு வெளிநாட்டில் போய் ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய நேரத்தில் திடீர் சரிவுகளை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. நானும் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நான் முடிக்கிறேன், கடைசி ஒரு பர்சன்ட் என்னால் முடிக்க முடியல, அது ட்ராப் ஆகுது, அதனால் எல்லாமே ஃப்ளாப் ஆகுது, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நூறு சதவீதம் ஒரு நல்ல இலக்கு, நல்ல ஒரு வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுது. ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த பஞ்சமாதிபதி குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் ராகுவுடன் இணைந்து சனி பார்வையால் அந்த இடத்துல மூன்றாம் பார்வையால் சனி பார்வை விழுந்ததுனால உங்களுக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்க பார்த்து பார்த்து செஞ்ச சில விஷயங்கள் அவங்க வாழ்க்கையை இன்னைக்கு கேள்விக்குறியாகக்கூடிய நிலைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைகள் மீண்டும் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த காலங்கள் அமையும். அதுலேயும் வேலை சார்ந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கலையே, தொழில் சார்ந்த ரீதியில் சில நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக சரி செய்திருவீங்க, சரி ஆகிடும். அதே போல் அதற்குண்டான வாய்ப்புகள் அவங்களுக்கு நெருங்கி வரும். சில பண ரீதியிலையும் சரி, சில பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் சரி, கைக்கூடலை, இந்த வேலை முடிஞ்சால் லைஃப் டோட்டல் கிளியர், எனக்கு இந்த பூமி விற்றா என் பிரச்சனை சால்வ் ஆகிடும், இந்த பூமி விற்று இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரை முடிஞ்சால் எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் பெரிய லெவலில் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் சா ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் பெரிய இலக்கு உண்டாக்குவீங்க. ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளால் வந்து அந்த பாதிப்புகள் கண்டிப்பாக மருத்துவ சார்ந்த ரீதியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட அதில் அதுக்குண்டான ரிசல்ட் கிடைச்சிருக்காது. அது தானாகவே உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். மனசில் வைங்க. திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். புத்திரபாகிய ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் எல்லா வல்ல எல்லா அமைப்புகளும் இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் எந்த சார்ந்த விஷயங்களை இறங்கி நீங்கள் போல்டாக செயல்பட்டாலும் அது நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி அளிக்கும். அதை மட்டும் மனசில் வச்சு மூவ் பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மைகள் கிடைக்க போகுது. இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றதை பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குண்டான பொற்காலம். உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.